சீடர்கள் கூறியவை. மகா கோவிந்த சுவாமிகள் ஸ்ரீ நாராயண தாண்டவராய சுவாமிகளிடம் உங்களின் திருமேனியை காண முடியவில்லையே என்று வேண்ட, அன்று இரவு கனவில் அப்பெருந்தகை ஸ்ரீராமனாக காட்சி கொடுத்ததாக அவர் சீடர்களிடம் கூறியுள்ளார். தவத்திரு மகா கோவிந்த சுவாமி சுவாமிகள். மேலே குறிப்பிட்டவர்கள் ஜாதி, மதம், இனம் இவைகளுக்கு அப்பாற்பட்டு ஞான நிலையை அடைந்தவர்கள். நம் நாட்டில் இன்னமும் ஜாதி, மதம், இனம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. உலகில் கடவுள் உயிரினங்களையும் மனிதனையும் படைத்தான் என்பது எல்லா சாஸ்திரமும் எல்லா மதத்தினரும் கூறும் கருத்து. ஆனால் கடவுள் ஜாதி மதத்தை படைக்கவில்லை. மனிதன்தான் ஜாதி மதத்தை படைத்துக் கொண்டு அந்த வெறியால் தன்னையும் மனித குலத்தையும் அழித்துக் கொண்டிருக்கிறான். நன்னூல்களின் வழியில் சென்று நன்னிலையை அடைய Nannilam Sri Narayana Thandavaraya சுவாமிகளின் அருளால் மெய்வீடு பெற்று இறைவன் திருவடி அடைவோம்.